om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, காலத்தின் கட்டாயமாக நாளைக்கு இந்த தேதியில் உன் வீட்டில் இந்த விஷயம் நடக்க தான் போகுது. இந்த murugan மேலே நம்பிக்கை இருந்தா மேற்கொண்டு இதை முழுவதுமாக கேளு. இத்தனை நாளாக நீ வாழ்ந்த காலம் முழுவதுமே வருந்தும் காலமாக வருத்தப்படும் விஷயங்களாகவே நடந்தது தானே. ஆனால் இப்போது இதை அப்படியே மாற்றி அமைச்சு உன் வாழும் காலத்தை வருங்காலத்தை வசந்த காலமாக ஆக்குவதற்காக தான் இந்த முருகப்பெருமான் இப்போது உன்னை தேடி வந்து இதை கேட்க சொன்னேன். இப்போ உனக்கான வாழ்க்கை நீ ஏன் நினைக்காத வகையில் மாறப்போகுது. இந்த சூழ்நிலையில் உனக்கு நல்லது நடக்க போகிற இந்த நேரத்தில் நீ யாரையும் திட்டவோ யார்கிட்டையும் சண்டை போடவோ யாருக்கும் கெடுதல் நினைக்கவோ வேணாம். ஏன்னா இப்போ நீ என்ன செஞ்சாலும் அது உடனே உன்னை வந்து சேர்ந்துரும். அதனால தான் பொறுமையாக பக்குவமாக நிதானமாக நடந்துக்கிட்டு எல்லார்கிட்டையும் அன்பாக பாசமாக இருன்னு சொல்கிறேன். ஒரு விஷயம் யாராவது உனக்கு கெடுதல் செஞ்சு அதன் மூலமாக நீ வருத்தப்பட்டாயே ஆனால் அந்த வருத்தத்தை உண்டாக்கியவர்களுக்கு நிச்சயமாக நான் தண்டனையை கொடுப்பேன். நீ மனம் வருந்தினாலே உனக்கு பாதிப்பை கொடுத்தவர்களுக்கு, உனக்கு தவறு செய்தவர்களுக்கு, தீங்கு செஞ்சவங்களுக்கு உரிய தண்டனை நிச்சயமாக கிடைச்சே தீரும். நீ வருந்தாதே என் செல்வமே. நீ எப்பவுமே எல்லா சூழ்நிலையிலும் எல்லாருக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய பிள்ளையாக இரு. அழகான வாழ்க்கைங்கிறது ஆடம்பரத்தை சார்ந்ததல்ல, அன்பையும் அமைதியையும் சார்ந்தது தானே. எப்போதும் எல்லார்கிட்டையும் நீ அன்பா பாசமாக நடந்துக்கிட்டு உன் வாழ்க்கையையும் அமைதியாக வாழ பழகு. யார் உன்னை கைவிட்டாலும் இந்த murugan உன்னை கைவிட மாட்டேன்னு நீ முழுசா நம்பலாம். நான் சில விஷயங்களை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்கவே முடியாததாக உனக்கான உயர்வானதாக நல்லதாகவே கொடுப்பேன். நீ வருத்தப்படக்கூடாது. இப்போது நீ நல்லா சம்பாதிக்கும்படியும் உனக்கு நல்ல வருமானம் வரும்படியும் நான் வழிகாட்ட போகிறேன். இந்த சமயத்தில் நீ எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கலாம், தான தர்மம் செய்யலாம். ஆனால் உனக்குன்னு கொஞ்சமாவது எடுத்து சேமித்து வைக்க பழகு. நீ பாட்டுக்க உனக்குன்னு எதுவும் எடுத்து வைக்காம உன் பிள்ளைங்க, குடும்பம், உன்னை சுற்றி இருக்கிறவங்கன்னு மற்றவங்களுக்காகவே செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நாளைக்கு உனக்காக ஒரு அவசர தேவைன்னு யாருக்கிட்டையாவது போய் நின்னா நீ அள்ளி அள்ளி கொடுக்கும்போது வாங்கிக்கிட்டவங்க இப்போது உனக்கு கிள்ளி கூட தரமாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகம் எப்போவுமே ஒரே மாதிரி ஒன்றை மாதிரி நல்லதாகவே யோசிக்காது. ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டு இருக்க மனசுள்ள இந்த மனிதர்கள் நன்றி மறக்கக்கூடியவர்களாக தான் இருக்காங்கன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே உனக்காக ஒரு சேமிப்பை வைக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துக்கோ.
காலங்கிறது ஒரு கண்ணாடி. நீ எதை காட்டுறியோ அதை மட்டும்தான் அது பிரதிபலிக்கும். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் அன்பை காட்டு, பாசத்தை காட்டு. ஆனால் உனக்காகவும் எப்போதுமே தனியாக எதையாவது யோசிக்கவும், உனக்குன்னு சேர்த்து வைக்கவும், உனக்கு பிடிச்சதை செஞ்சுக்கவும் கூட நீ தயாராக இருக்கணும் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது இனி நீ அழுகவே கூடாது. இத்தனை நாளாக நீ அழுததும் கவலைப்பட்டதும் கஷ்டப்பட்டதுமே போதும். இப்போது மற்றவங்கெல்லாம் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்த போகிறேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நிச்சயமாக நீ நல்ல நிலைமைக்கு வரப்போறங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போது இருக்கும் உன் நிலைமை இப்படியே இருந்துருன்னு யோசிச்சு கவலைப்படாத. நீ எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு நான் எப்போதும் முடிவெடுத்துட்டேன். வாழ்க்கையில் எப்பயுமே இப்படியே இருந்துருவோமோ, இப்படியே நடந்துருமோ, இப்படியே போயிடுவோமோன்னு மட்டும் ஒருபோதும் யோசிக்கவே கூடாது. ஏன்னா வாழ்க்கையினாலே மாற்றங்கள் நிறைஞ்சது தான். எதையும் எப்போது எந்த நொடியில் வேணாலும் இந்த murugan மாற்றி அமைப்பேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மனசை சந்தோஷமாக வச்சுக்கோ. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ துயரங்களை கடந்து வந்துட்ட. இனி உன் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். எல்லாத்தையும் சரியான நேரத்தில் உன் கைகளில் வந்து சேர்க்கிற வேலைகளை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடப்பதற்கும் நான் வழியை உண்டாக்குறேன் என் செல்வமே. எத்தனை சோதனைகள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும்னு நினச்சிக்கிட்டு என்னையே மனசார நீ நினைக்கும் போது அத்தனையையும் கடந்து வர செய்ய அமைதியான சூழலை உனக்கு உருவாக்கி தர இந்த murugan உனக்கு துணையா இருப்பேன். மனசு தளராம எப்போதும் என் நினைவோடு இருந்தாலே நிச்சயமாக உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். இப்போது கூட அப்படிதான். நாளைக்கு உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். படிப்பு, பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம்னு எத்தனையோ விஷயங்கள் இந்த உலகத்துல இருந்தாலும் உனக்கு நான் எல்லாத்தையும் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுக்க நான் தயாராகவே இருக்கேன் என் செல்வமே. இந்த அப்பன் முருகனின் சொல்லை கேட்டு வாழக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில நிச்சயமாக நான் மாற்றங்களை கொண்டு வர்றேன். முன்னெல்லாம் உன் கண்களில் கண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்போதுமே மனசோர்வோடு எதையோ இழந்தது போல உடம்புல தெம்பே இல்லாம கவலையோடையே இருப்ப. உன்னை எப்படி தேத்த போறேனோ, உன் மனசுக்கு எப்படி ஆறுதலை தரப்போறேனோன்னு நானே எத்தனையோ முறை கவலைப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போது நீ மாறினதை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்கு. உன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை எல்லா இந்த எல்லா நல்ல குணங்களும் உன் வாழ்க்கையில இருக்கும்போது உனக்கான எல்லா நல்லதையும் நீ விருப்பப்பட்டது போல நடத்தி தருவது தானே சரியான விஷயமாக இருக்கும். அதனால தான் காலத்தின் கட்டாயப்படி நான் நினச்சதுபடி உன் விருப்பப்படி நாளைக்கு உனக்கு பிடிச்ச ஒரு நல்ல விஷயத்துல முன்னேற்றமே இல்லையே நினச்சி கவலைப்படாத. இப்போது உனக்கு இருக்கும் எல்லா தடைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நிச்சயமாக உன்னை வெற்றி பெற வைப்பேனேன் செல்வமே. உன் உடம்பு ரொம்ப சோர்ந்து போயிருக்க, கொஞ்சம் ஓய்வெடுக்கணும்னு யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் தொடர்ந்து வேலைகள் செய்ய வேண்டியதாகவே இருக்கா? குடும்பம், குழந்தை, குட்டி, மற்றவங்களுக்காக நீ ஓடி ஓடி வேலை செஞ்சு மனச்சோர்வு அடைவதை இதற்கு மேலும் என்னால் பொறுத்துக்க முடியாது. கொஞ்சம் அமைதியா முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. உன்னுடைய வேலைகளை எல்லாம் வெகு சீக்கிரமாக நான் முடிச்சு காட்டுறேன். உன் மனசு கொஞ்சம் உற்சாகம் அடைஞ்சிருச்சுன்னா உன் உடம்பு தானாகவே உற்சாகம் அடைஞ்சிடும். அதனால முதல்ல உன் மனச்சோர்வை போக்கும் விதமாக நீ மனசுல நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயங்களை நான் சரி செய்ய போறேன். உனக்கு தேவையான சக்தியையும் தைரியத்தையும் நானே உனக்கு அள்ளி கொடுத்து உன் கடமைகளை நீ சிறப்பாக செஞ்சு உற்சாகத்தோடு புது தெம்போட உன் வாழ்க்கையை வாழும்படியும் நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்வமே. உனக்கு இருந்த எல்லா தடைகளையும் தாண்டி இப்போது நீ வாழ்க்கையில வெற்றி பெறும்படி நான் அற்புதம் செய்கிறேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நீ நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி உனக்கான நல்லதையும் நான் செஞ்சு காட்டுறேன். இதுவரைக்கும் நடந்ததும் இப்போது நடந்து கொண்டிருப்பதும் எல்லாமே இந்த murugan செயல்தான். என்னுடைய அருளால இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். பள்ளத்துல இருக்கிறோமே, எப்படி மேலே வரப்போகிறோம், வாழ்க்கையில எப்படி முன்னுக்கு வரப்போறோன்னு நீ பதறாத. சொடக்கு போடுற நேரத்துல உன்னை உச்சாணி கொம்புக்கு கொண்டு வந்து உட்கார வைக்க என்னால் முடியும்னு நம்பு. இந்த murugan இப்போது உனக்கு உறுதி அளிக்கிறேன். நீ திருச்செந்தூர் வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் வெகு விரைவில் செய்ய தான் போறேன். நீயும் தயாராக இருந்துக்கோ என் செல்வமே. காலத்தின் கட்டாயப்படி நாளைக்கு உனக்கான நல்லதை நடத்தி முடித்த பிறகு கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையும் அழகாக மாறிய பிறகு நீ நன்றி சொல்வதற்காகவே இந்த திருச்செந்தூரானை தேடி என்னுடைய ஆலயத்துக்கு வரணும். தனிமையில் இருந்துக்கிட்டு உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லைன்னு நீ நினைக்கிற. ஆனால் உன் மனசுக்குள்ள உன் உள்ளத்தோட நான் எப்போதுமே நேரடி தொடர்பில் இருக்கேன்றத நீ எப்படி மறந்து போனாய் என் செல்வமே?
தர்ம சங்கடமான சூழ்நிலையில தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரும்படி நான் அற்புதம் செய்கிறேன். நீயே விலக நினச்சாலும் சில விஷயங்களை மறக்க நினச்சாலும் மறக்கவும் முடியாமல் சில பிரச்சனைகளை விட்டு விலகவும் முடியாமல் அதை தொடரவும் முடியாமல் நீ தவிக்கிறது எனக்கு புரியுது. கூடிய சீக்கிரமே எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன். இந்த நாள் முதல் இன்று இரவோடு இரவாகவே எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சுட்டு நாளைய நாளை உனக்கான அற்புதங்கள் நடக்கும் அழகான நாளாக மாற்ற போகிறேன். இனிமே அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றிகரமான நல்ல விஷயங்கள் நடக்கும். என் வார்த்தைகள் இனி உன் வாழ்க்கையில் அப்படியே பழிக்க தான் போகுது. ஏற்கனவே அதிகமாக உழைச்சி களைச்சி போயிருக்க நீ கொஞ்சம் இளைப்பாரு. உன் மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும் வகையில் எல்லா விஷயங்களையும் நானே உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கையில் நீ உயர்றதை பார்த்து நீ உற்சாகத்தோட புது தெம்போட சந்தோஷமாக மாறப்போகிற. எல்லா வாழ்க்கையின் முடிவுகளும் என்னுடைய அருளால் தான் நடக்கும். உன் வாழ்க்கையிலையும் உனக்கான சிறந்த நல்ல முடிவை உனக்கான ஆரம்பமாக அமைச்சு தரப்போகிறேன். நீ செஞ்ச எல்லா முயற்சிகளுக்கும் முடிவாக இப்போது நீ ஆனந்தப்படும்படி அழகான வாழ்க்கையை அற்புதமாக உன் கைகளில் தரப்போகிறேன். எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகுது என் செல்வமே. நீ நினச்சது நடக்கலையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. எது எது எப்போ நடக்கணுமோ நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். நீ முயற்சி செஞ்சா இந்த murugan நானும் உனக்கு துணையாக இருப்பேன். அவ்வப்போது யாராவது ஒருத்தர் உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படும்படியும் நீ பயப்படுவது போலவும் எதையாவது சொல்லிக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் இருக்காங்களா? யார் என்ன வேணா சொல்லட்டும், உன் எதிர்காலத்தை கையில் எடுத்திருப்பது இந்த முருகப்பெருமான். அப்படி இருக்கும்போது எதுவுமே தப்பாகவோ தவறாகவோ நடக்காது. எல்லாத்தையும் உனக்கான நல்லதாக நான் நடத்தி முடிச்சு தர்றேன். என் துணை உனக்கு இருக்கும்போது எதுவுமே தவறாக நேராது. என்ன நடந்தாலும் எப்படி நீ உன் வாழ்க்கையில ஜெயிச்சிடுவாங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நீ செஞ்சா போதும். யாருடைய கட்டாயத்தின் பேரிலும் அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னோ நீ எதையுமே செய்ய வேணாம். உன் வாழ்க்கை என் கைகளில் இருக்கு. நிச்சயமா நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையே உனக்கு அமையும்படி நான் உறுதுணையாக இருப்பேன். கிடைக்கிற வரைக்கும் தேடிக்கிட்டே இரு. நீ தேடி தேடி பார்க்கும்போது உனக்கானது எங்கே இருந்தாலும் நிச்சயமாக உன்னை வந்தடையும். ஆனால் எதுவுமே தானாக வந்து சேர்ந்துருன்னு மட்டும் மனக்கணக்கு போடாதே. உனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை அடைவதற்காக நீ முழு முயற்சி செய்யும் போது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும்.
உன் உயிருக்கும் மேலாக நீ என்ன நேசிக்கிறன்னு எனக்கு தெரியும் என் தங்க பிள்ளையே. நீ என் மேலே வச்சிருக்கிற தூய்மையான பக்தி தான் என் மனசை குளிர வச்சிருச்சு. அதனால தான் என்னை வணங்கக்கூடிய உனக்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாதுன்னு எல்லா விஷயங்களையும் நிறைவாக உனக்கு செய்ய போகிறேன். இனி எல்லாமே நல்லதாக நீ நினச்சது போலவே நடக்கும்.